ஹலோ கைஸ், ஒரே நாடு ஒரே தேர்தல், one nation one election, இந்த ஒரு கொள்கையை வந்து குஜராத்தோட முதலமைச்சரா ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடி அவர்கள் இருந்தப்போ இருந்து இந்த விஷயத்துக்கு குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஒரே நாடு ஒரே தேர்தல் இந்த கொள்கையை அமல்படுத்துங்க அப்படின்னு நிறைய முறை குடியரசுத் தலைவர்கள்கிட்ட மனு கொடுத்து சட்ட மசோதால இதை நிறைவேற்றுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயத்துக்கு இப்ப ரீசெண்டா அதிகமா பேசப்பட்டுட்டு இருக்காங்க. இன்னைக்கு அந்த சட்ட மசோதால இதை தாக்கல் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு விஷயத்துக்கு ஆதரவா இந்தியால கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு கட்சிகள் இதுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. பதினைந்து கட்சிகள் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, அதாவது எதிர்கட்சிகள் மாதிரி. எதுக்கு ஃபர்ஸ்ட் இதை எதுக்குறாங்க, எதுக்கு இதை முதல்ல ஆதரிக்கிறாங்க? இது ஒரு நேஷன் ஒன் எலெக்ஷன், ஒரே நாடு ஒரே தேர்தல், இந்த கொள்கை வந்தா இந்தியாவிற்கு நல்ல விஷயமா இல்ல கெட்ட விஷயமா, முக்கியமா தமிழ்நாட்டுக்கு இது சாதகமா இல்ல பாதகமா அப்படின்றதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். ஹலோ கைஸ், நான் தான் தீரன், வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் இந்த ஒரு கொள்கைக்கு பாரதிய ஜனதா கட்சிகளோட கிட்டத்தட்ட இந்தியாவில் ஒரு முப்பத்தி ரெண்டு கட்சிகள் இதற்கு வந்து ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து கொண்டு வாங்க, இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு. ஆனா காங்கிரஸ் மாதிரியான கட்சிகள் இதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. எதுக்காக எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படின்னா நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கு. ஏன்னா இந்த விஷயம் இப்பதான் இந்தியாவுக்கு புதுசா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையவே கிடையாது. இது நம்ம சுதந்திரம் வாங்கினதுக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரை இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் விஷயத்தை தான் நம்ம பின்பற்றி வந்துகிட்டு இருக்கோம். ஆனா சடனா அப்போ சில ஆட்சி மாற்றங்கள் வந்து நிறைய நிகழ்ந்ததுனால அந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் கொள்கை அப்படியே விட்டு விட்டு அங்கே அங்கே எலெக்ஷன் மாறி மாறி நடந்துகிட்டே இருக்கு. சரி, இதுக்கு சாதகம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்துறதுனால பண செலவு ரொம்பவே கம்மியாகும். அதாவது எலெக்ஷனுக்கு செலவு பண்ற செலவு ரொம்ப ச கம்மியாகும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த செலவை வச்சு நம்ம இந்தியாவுக்கு தேவையான மிகப்பெரிய ஒரு போர்ப்படை கப்பலையே ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு வேற சொல்றாங்க. சரி, இதுல என்ன செலவு தீரா அதிகமாகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ இந்தியால இப்ப நியூஸ் சேனல் ஓபன் பண்ணி பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு மூலையில ஏதாவது ஒரு எலெக்ஷன் டெய்லி நடந்து மணிக்க தான் இருக்கு. ஆனா ஆட்சி மாற்றம் ஒரு ஒரு சைடும் ஒரு ஒரு மாதிரி. இப்ப கேரளால எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்கே ஒரு ஆட்சி அஞ்சு வருஷம் வேற மாதிரி நடந்துருக்கும், தமிழ்நாட்டுல ஒரு மாதிரி நடந்துகிட்டு இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஒரு சைடும் ஒரு ஒரு ஆட்சி, அதாவது ஒரு ஒரு நேரங்கள்ல ஆட்சி அது பாட்டுக்கு தானா நடந்துகிட்டு இருக்கு. இதை வந்து நம்ம வந்து மாத்தணும். இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல் கொள்கை வந்துருச்சுன்னா அடுத்த எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல நடக்கும். இதனால நிறைய செலவுகளை கண்ட்ரோல் பண்ணலாம். அதாவது இந்தியா ஃபுல்லாவே ஒரே தேர்தல் மூணு மாசத்துக்குள்ள பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல இருந்து, சட்டமன்ற எலெக்ஷன்ல இருந்து, உள்ளூர்ல உள்ள ஊராட்சி மன்ற எலெக்ஷன்ல இருந்து, நகராட்சியில உட்கார்ற சேர்மன் வர இருக்கிற எல்லாத்தையுமே மூணே மாசத்துக்குள்ள செஞ்சு முடிச்சிடலாம். இதுக்கு எதிர்கட்சி தலைவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நீ என்ன இதுக்கு போய் அதிகமா செலவு பண்ணணும்னு நினைக்கிற? இப்ப ஒரு ஏரியால இப்ப தமிழ்நாட்டுல இத்தனை கோடி ரூபாய் செலவுல இத்தனை ஒரு எலெக்ஷன் நடக்குதுன்னா அத்தனை கோடி தானே நீ கொடுக்க போற. இப்ப ஒரே நாடு ஒரே தேர்தலை நீ கொண்டு வந்துட்டேன்னா இதுல வந்து செலவு எப்படி கம்மியாகும்? இப்ப இத்தனை கோடி மக்கள் இருக்காங்க தமிழ்நாட்டுல, இத்தனை மக்கள் கோடி மக்களுக்கு இவ்வளவு பாதுகாப்பு தேவை, இத்தனை கோடி நிதி வந்து ஒதுக்கணும் அப்படின்னு தானே ஒதுக்குவ. சரி, தனியா ஒதுக்குறதுனால அதிகமான நிதி ஒதுக்குறியா, இல்ல ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வர்றாப்புல நீ வந்து செலவுகளை கம்மி பண்ண போறியா? அப்படிலாம் கிடையாதுல அப்படின்ற மாதிரி எதிர்கட்சி தலைவர்கள் வந்து சொல்றாங்க. அதே மாதிரி இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் இந்த கொள்கையை வந்து அமல்படுத்திட்டா ஓட்டிங் பர்சன்டேஜ் வந்து அதிகரிக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சொல்றாங்க. இதை ஆதரிக்கிறவங்க எப்படி ஓட்டிங் பர்சன்டேஜ் அதிகமா இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம். மேபி எனக்கு வந்து இது உண்மையா பொய்யா அப்படின்றது கன்ஃபார்மா தெரியல. ஒரே நாடு ஒரே தேர்தல் கொள்கையை கொண்டு வந்துட்டா இப்ப நீங்க உங்க சொந்த ஊர்ல தான் ஓட்டு போடணும் அப்படின்ற ஒரு அவசியம் கிடையாது. இந்தியால எந்த மூலையில இருந்தா கூட நீங்க உங்களோட ஓட்டை வந்து பதிவு பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ரூல் வரக்கூட வாய்ப்பு இருக்கு. அதனால அந்த ஓட்டிங் பர்சன்டேஜ் அதிகமாகலாம் அப்படின்ற மாதிரி எனக்கு வந்து பர்சனலா ஃபீல் ஆச்சு. அது மட்டும் இல்லாம மக்களுக்கு சேர வேண்டிய இந்த நலத்திட்டங்கள் வந்து ஒரு ஒரு மாநிலத்தையும் ஒரு ஒரு நேரத்துல எலெக்ஷன் வைக்கிறதுனால சென்ட்ரல் கவர்மெண்டோட அந்த நலத்திட்டங்கள் வந்து கரெக்டா போய் சேர முடியல. ஏன்னா அங்கே எலெக்ஷன் நடந்துட்டு இருக்கிறதுனால அது ரிலேட்டடான ஒரு விஷயங்களே பார்க்க வேண்டியதுனால மக்களுக்கு நலத்திட்டங்கள் சீக்கிரம் போய் சேர முடியல. அதனால நாங்க இந்த நலத்திட்டங்களை சீக்கிரமா கொண்டு போய் சேர்க்க போறோம். இந்தியா அப்படின்ற ஒரே நாடு, இந்த இங்க உள்ள எல்லா மக்கள் மேலேயும் எங்களுக்கு அக்கறை இருக்கு. அதே நேரம் அதனாலதான் நாங்க இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் கொள்கையை நாங்க கொண்டு வர்றோம் அப்படின்னு ஆதரவு தெரிவிக்கிறவங்க சொல்றாங்க. ஆனா இதற்கு எதிர்ப்பா சீமான் அவர்கள் ஒரு விஷயம் பேசியிருந்தாரு. என்ன நீ ஆதரவு மயிறு தெரிவிக்கிற? அதாவது குஜராத்ல ஒரு மீனவன் சுட்டு கொண்டதுக்கு ராணுவத்தையே இறக்கி நான் அந்த நாட்டோட போர் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட போற. இங்க கன்னியாகுமரியில எண்ணூத்தி ஐம்பது மீனவர்கள் வந்து சுட்டு கொண்டுட்டாங்க. இதுக்கு நீ என்ன குரல் கொடுத்த? கங்கை நதியில மீத்தேன் ஈத்தேன் எடுக்க நீ பெர்மிஷன் கொடுக்கலாம்ல, ஏன் அங்கே கொடுக்காம காவிரி ஆத்த நோண்ட வர்ற? அப்போ தமிழ்நாட்டு மட்டும் உனக்கு இலக்காரம், மற்ற நாடுலாம் மற்ற மாநிலங்கள்லாம் உனக்கு வந்து தூக்கி பேசுறியா அப்படின்ற மாதிரி அவர் வந்து இந்த ஒரு விஷயங்களை வந்து சொல்லி வந்து எதுக்குறாரு. இந்த திட்டங்கள், அதாவது இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்துல மிகப்பெரிய ஒரு சிக்கலா இருக்கிறது என்னன்னா, சட்ட திருத்தத்தையே மாத்தி எழுதணும் அப்படின்ற மாதிரி ஒரு சிக்கல் வந்து இருக்கிறதா வேற சொல்றாங்க. ஆனா இதுக்கு ஆதரவு கொடுக்குறவங்க என்ன சொல்றாங்கன்னா, இல்ல சட்ட திருத்தத்தெல்லாம் மாத்தி எழுதுற அளவுக்குலாம் இதோட ஒரு இம்பாக்ட் ஒன்றும் இருக்காது. அதாவது நாங்க சொல்ற ஒரு விஷயத்துல இப்ப சப்போஸ் காங்கிரஸ் ஜெயிச்சுட்டாங்கன்னா என்ன பண்றது, அவங்க இதே மாதிரி தானே ஆட்சியை பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி அதுக்கு ஆதரவு தெரிவிக்கிறவங்க சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம காங்கிரஸ் ஆட்சி காலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல இருந்து அறுபத்தி ஏழு வரை இருந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் கொள்கையை இப்ப ஏன் பிஜேபி கொண்டு வர்றதுனால எதுக்குறாங்க அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கு. அது மட்டும் இல்லாம நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் கொள்கை கொண்டு வந்தா இந்தியாவுக்கு காசு மிச்சமாகும், மூணு மாசத்துக்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சிடலாம், அடுத்த அஞ்சு வருஷம் மக்களுக்கு தேவையான நல திட்டங்களை செய்யலாம், இப்படிங்கிற மாதிரிலாம் மக்களை பற்றி யோசிச்சு அவங்க இந்த திட்டத்தை கொண்டு வர்றாங்களா, இல்லை எல்லாமே மத்திய அரசோட கண்ட்ரோல்ல இருக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட இந்த திட்டத்தை கொண்டு வர்றாங்களா? உங்களுக்கு பர்சனலா இது எப்படி ஃபீல் ஆகுது அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் இன்னொரு சூப்பரான வீடியோ வந்து பார்க்குறேன். டாட்டா.